வணக்கம். ஒரு மோட்டார் சைக்கிளை பார்க்கும்போது அதோட வேகம், சத்தம், அந்த டிசைன்னு எத்தனையோ விஷயங்கள் நம்மள ஈர்க்கும். ஆனா அந்த இரும்புக்குள்ள என்னதான் இருக்கு? அது எப்படி வேலை செய்யுது? இன்னைக்கு நாம ஒரு மோட்டார் சைக்கிளோட ஒவ்வொரு முக்கிய பாகத்தையும் பிரிச்சு மேய்ந்து அது எப்படி ஒரு அற்புதமான மிஷினா ஒன்னு சேருதுன்னு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
பாருங்க, இந்த ஒரு வரி போதும் ஒரு மோட்டார் சைக்கிள்னா என்னன்னு சொல்லிடலாம். அது வெறும் உதிரி பாகங்களோட ஒரு கூட்டம் இல்ல, அது ஒரு கலை மாதிரி. ஒவ்வொரு சின்ன பாகமும் அதோட வேலையை கரெக்டா செய்யும் போதுதான் நாம அந்த பைக்ல எதிர்பார்க்கிற அந்த சுதந்திரமான பயண அனுபவம் நமக்கு கிடைக்குது. எந்த ஒரு வண்டியா இருந்தாலும் சரி, அதுக்கு இதயம் மாதிரி அதோட இன்ஜின் தான். மோட்டார் சைக்கிள்க்கும் அதே கதை தான். இந்த இன்ஜின் தான் பைக்கோட உயிர் மூச்சு. அதுக்கு தேவையான மொத்த பவரையும் கொடுக்கறதே இதுதான்.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, இன்ஜின் பெட்ரோல்ல இருக்கிற சக்தியை எடுத்து வீல்ஸ சுத்துற சக்தியா மாத்துது. உள்ளுக்குள்ள பெட்ரோலும் காத்தும் கலந்து சின்ன சின்ன வெடிப்புகள் நடக்குது. அந்த வெடிப்புகள்ல இருந்து வர்ற பவர் தான் பைக்கை முன்னாடி தள்ளுது. ஆனா எல்லா இன்ஜினும் ஒண்ணு கிடையாது. சில க்ரூசர் பைக்ல வீட்வென் இன்ஜின் இருக்கும். அது ஒரு மாதிரி தத் தட்னு ஒரு தனித்துவமான சவுண்டை கொடுக்கும். அதே சமயம் சூப்பர் பைக்குகள்ல இன்லைன் ஃபோர் இன்ஜின் இருக்கும். அது ஒரு மென்மையான ஹை ஸ்பீட் சத்தத்தை உருவாக்கும். ஸோ இந்த இன்ஜினோட அமைப்பு தான் ஒரு பைக்கோட குணத்தையே தீர்மானிக்குது.
சரி, அந்த இன்ஜினுக்கு பெட்ரோல் எப்படி போகுது? இங்க தான் டெக்னாலஜி ஒரு பெரிய விளையாட்டை விளையாடி இருக்கு. பழைய பைக்குகளில் பார்த்தீங்கன்னா கார்பரேட்டர் இருக்கும். அது ஒரு மெக்கானிக்கல் டிவைஸ். ஆனா இப்போ வர எல்லா பைக்குகள்லையும் இஎஃப்ஐ, அதாவது ஃபியூவல் இன்ஜெக்ஷன் சிஸ்டம் இருக்கு. இது ஒரு குட்டி கம்ப்யூட்டர் மாதிரி, கரெக்டான நேரத்துல கரெக்டான அளவு பெட்ரோலை இன்ஜினுக்குள்ள ஸ்ப்ரே பண்ணும். இதனால தான் புது பைக்குகள்ல நல்ல மைலேஜும் ஸ்மூத்தான பர்ஃபார்மன்ஸும் கிடைக்குது.
என்ஜின் ஓடும்போதே பயங்கரமா சூடாகும். அதை சமாளிக்க ரெண்டு வழிகள் இருக்கு. ஒன்னு ஏர் கூல்டு என்ஜின். பைக் ஓடும்போது வீசுற காத்தே போதும், அது என்ஜினை கூல் பண்ணிடும். கிளாசிக் க்ரூசர் பைக்குகள்ல இது அதிகமா பார்க்கலாம். ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான என்ஜின்களுக்கு லிக்விட் கூல்டு சிஸ்டம் கண்டிப்பா தேவை. இது நம்ம கார்ல இருக்கிற மாதிரி ரேடியேட்டர் வச்சு இன்ஜினோட வெப்பநிலையை கண்ட்ரோல்ல வச்சுக்கும்.
ஓகே, பைக்கோட இதயத்தை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து அதோட உடம்புக்கு வருவோம். ஒரு பைக்கோட சாசிஸ் அதோட எலும்பு கூடு மாதிரினா, டிரைவ் ட்ரெயின் அதோட தசைகள் மாதிரி. இன்ஜின், சஸ்பென்ஷன், சீட்டுன்னு பைக்கோட எல்லா பாகங்களையும் ஒன்னா சேர்த்து உறுதியா புடிச்சு வச்சிருக்கிறது இந்த சேசஸ், அதாவது ஃப்ரேம் தான். ஒரு பைக்கோட ஹேண்ட்லிங், ஸ்டெபிலிட்டி எல்லாத்துக்கும் இதுதான் பேஸ்.
ஃப்ரேம்லயே பல வகை இருக்கு. கிரேடில் ஃப்ரேம் ரொம்ப பாரம்பரியமானது. ட்ரெல்லிஸ் ஃப்ரேம் பாத்தீங்கன்னா எடை கம்மியா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். ஸ்போர்ட்ஸ் பைக்ஸ்ல பெரும்பாலும் பெரிமீட்டர் ஃப்ரேம் தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஜபர்தஸ்த் ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயம். இன்ஜின்ல உருவாகிற பவர் நேரா வீலுக்கு போகாது. அது ஒரு சின்ன யாத்திரை பண்ணும். முதல்ல கிளட்ச் மூலமா பவர் டிரான்ஸ்மிஷனுக்கு போகும். நம்ம கியரை மாத்தும் போது டிரான்ஸ்மிஷன் அந்த பவரோட அளவை மாத்தும். கடைசியா ஃபைனல் டிரைவ் மூலமா அந்த பவர் பின் சக்கரத்துக்கு போய் பைக்கை முன்னோக்கி நகர்த்தும்.
இந்த ஸ்லைட்ல பாத்தீங்கன்னா அந்த ஃபைனல் டிரைவ்ல இருக்கிற வகைகளை தெளிவா காட்டியிருக்கும். செயின் டிரைவுகள் செம பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும், ஆனா அடிக்கடி மெயின்டைன் பண்ணணும். பெல்ட் டிரைவ் ரொம்ப அமைதியா சுத்தமா இருக்கும், அதனால க்ரூசர் பைக்குகளுக்கு இது பெஸ்ட். ஷாஃப்ட் டிரைவுகளுக்கு பெருசா பராமரிப்பு தேவையில்லை, அதனால தான் லாங் டிரைவ் போற டூரிங் பைக்குகள்ல இதை பயன்படுத்துறாங்க.
ஒரு பைக்கை நாம வெறும் ஒரு மிஷினா மட்டும் பார்க்க முடியாது. அது நாம சொல்றத கேட்கணும், நம்ம கூட பேசணும். அந்த ஒரு தொடர்பை ஏற்படுத்துறது தான் இந்த கண்ட்ரோல்ஸும் சஸ்பென்ஷனும்.
உங்க வலது கை தான் பைக்கோட ஸ்பீடை கண்ட்ரோல் பண்ணுது. ஹேண்டில் பாரை முறுக்குனா பைக் வேகமா போகும், அதுக்கு பேரு தான் த்ராட்டில். அதே கையில இருக்கிற லிவர் வந்து ஃப்ரண்ட் பிரேக். பைக்கை நிறுத்துறதுல முக்கால்வாசி வேலையை இதுதான் பாக்குது. உங்க இடது கையில இருக்கிறது கிளட்ச் லிவர். கியர் மாத்தும்போது இல்லனா வண்டியை நிறுத்தும்போது இன்ஜின்ல இருந்து வீலுக்கு போற பவரை கட் பண்ண இதுதான் உதவுது. இது இல்லாம நீங்க ஸ்மூத்தா கியர் மாத்தவோ வண்டியை நிறுத்தவோ முடியாது.
அடுத்து உங்க கால்களுக்கு வருவோம். உங்க இடது கால் கியர் மாத்துறதுக்கு. ஒரு தடவை கீழே தட்டினா ஃபர்ஸ்ட் கியர், அப்புறம் மேல தூக்குனா அடுத்தடுத்த கியர்கள் மாறும். உங்க வலது கால்ல இருக்கிற பெடல் வந்து ரியர் பிரேக்கை கண்ட்ரோல் பண்ணும்.
இப்போ வர்ற பைக்குகள்ல டிஸ்க் பிரேக்குகள் தான் ஸ்டாண்டர்டா இருக்கு. அது ரொம்ப பவர்ஃபுல், அதே சமயம் சூடையும் நல்லா வெளியேத்திரும். ட்ரம் பிரேக்குகள் கொஞ்சம் பழைய டெக்னாலஜி, சிம்பிளா இருக்கும், ஆனா டிஸ்க் பிரேக் அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது. சஸ்பென்ஷன்ங்கிறது வெறும் சொகுசுக்காக மட்டும் கிடையாது, அது பாதுகாப்புக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ரோட்ல இருக்கிற மேடு பள்ளங்கள்ல இருந்து வர்ற அதிர்வுகளை அது உள்வாங்கிக்கிட்டு டயர் எப்பவுமே ரோடோட ஒட்டி இருக்கிற மாதிரி பாத்துக்கும். இதுதான் நமக்கு நல்ல கிரிப்பையும் கண்ட்ரோலையும் கொடுக்குது.
கடைசியா ஒரு பைக்கை முழுமையான ரோட்ல ஓட்டக்கூடிய ஒரு வண்டியா மாத்துற சில முக்கியமான பாகங்களை பத்தி பாத்திரலாம்.
பேட்டரி இல்லாம பைக் ஸ்டார்ட் ஆகாது, இக்னிஷன் சிஸ்டம் இல்லாம இன்ஜின் ஓடாது. அதே மாதிரி லைட்ஸ், ஃபியூல் டேங்க், சீட்டுன்னு இந்த பாகங்கள் பார்க்க சிம்பிளா தெரிஞ்சாலும் ஒரு முழுமையான பாதுகாப்பான பயணத்துக்கு இது எல்லாமே ரொம்ப அவசியம். இந்த மேற்கோள் நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லா விஷயத்தையும் ரொம்ப அழகா ஒன்னு சேர்க்குது. இன்ஜின், சேசிஸ், கண்ட்ரோல்ஸ்னு நம்ம பார்த்த ஒவ்வொரு பாகமும் தனித்தனியா இயங்காது. எல்லாமே ஒன்னா சேர்ந்து ஒரு சங்கிலி மாதிரி வேலை செய்யும் போதுதான் அந்த அற்புதமான மோட்டார் சைக்கிள் உருவாகுது.
இப்போ உங்களுக்கு பைக்கோட எல்லா பாகங்களை பத்தியும் ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும். ஆனா ஒரு கேள்வி, பைக் ஓட்டும்போது நமக்கு கிடைக்கிற அந்த சுதந்திர உணர்வு, அந்த த்ரில், அது வெறும் இந்த மெக்கானிக்கல் பாகங்கள்ல இருந்து மட்டும்தான் வருதா? இல்ல அந்த மெஷினுக்கும் அதை ஓட்டுற நமக்கும் இடையில உருவாகிற அந்த ஒரு கனெக்ஷன்ல இருந்து வருதா? என்ன நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.